Annamalai மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை தேர்தல் அதிகாரி தற்பொழுது உறுதியளித்திருக்கிறார். தொடர்ந்து நான்காவது நாளாக விதிமீறலில் ஈடுபட்ட அண்ணாமலையை போலீசார் நேற்று தடுத்து நிறுத்தினார்கள். அண்ணாமலை மீது ஏற்கனவே நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள் என்ன?
தேர்தல் நடத்தை விதிகளின்படி இரவு பத்து மணிக்கு மேல் எந்த வகையிலும் பிரச்சாரத்தை ஈடுபடக்கூடாது என்ற விதி உள்ளது. அதாவது கூற வேண்டும் என்றால் M C C model code of conduct என்று அழைப்பார்கள். அதன்படி இரவு பத்து மணிக்கு மேல் எந்த வகையிலும் எந்த வகையான பிரச்சாரத்திலும் வாகன பிரச்சாரத்தை மைக் போட்டு இருப்பது உள்ளிட்ட எந்த வகையிலும் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாது என்று தேர்தல் நடத்தை விதிகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம், அதாவது தொடர்ந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை விதிகளை மீறி இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் மேற்கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே உள்ளது. இது தொடர்பாக காவல்துறை சார்பிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு தமிழ்நாடு பாஜக தலைவரும் கோவை மாவட்ட வேட்பாளரும் ஆகிய அண்ணாமலை அங்கு தேர்தல் பத்து மணிக்கு மேல் தேர்தல் நடத்தை விதிகளில் பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் ஈடுபடுவது ஈடுபடக்கூடாது என்ற விதி எவ்வாறு உள்ளது, எங்கு உள்ளது என்பது தொடர்பாக அவர் கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வி தொடர்பான வீடியோ தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் இது தொடர்பாக நாம் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அவர் கேட்கும்போது இரவு பத்து மணிக்கு மேல் எந்த வகையிலும் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என்றும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் காவல்துறையினர் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நம்மிடம் தெரிவித்துள்ளார்.
கண்ணன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.